கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடயமும் என் இரட்சணியின் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். இந்த தேவன் நமக்கு கன்மலையான இந்த தேவன் எப்படிப்பட்ட அடைக்கலமாக இருக்கிறார் பாருங்கள். எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் மனதில் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவர் என் கன்மலைங்க. அவர் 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 என்னை விட்டு விலகாதவர். அவர் கன்மலையாக இருக்கிறார். கன்மலையில் வீடு கட்டின அந்த வீடு எப்படி அசையாத போல நமக்குள்ளே இருக்கும்போது நமக்கு எந்த துன்பங்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் அசையப் போவதில்லை. அவர் என் கோட்டையாக இருக்கிறார். அதாவது ஒரு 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 கோட்டைன்னா அப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு இடம். அந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு ஒரு ஆபத்தோ எதுவுமே வராத அளவுக்கு அவர் உங்களுக்கு பாதுகாக்க வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுதுதான் நீங்கள் கர்த்தருக்குள்ளே வர முடியும். அது மூலமாக உங்களுடைய அந்த வார்த்தை ஜீவனாக பிறப்பிக்கும். அவர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன். அவர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார். அவர் என் பட்சத்தில் இல்லை. அது பட்சத்தில் இருக்கிறது பழைய ஏற்பாடில் சொன்ன மாதிரி தாவீதோடு கூட இருந்தார். இப்பொழுது புதிய ஏற்பாடில் அவர் இன்னும் அதிகமான ஒரு படி வந்து நமக்குள்ளேயே வந்து விட்டார். இப்படிப்பட்ட நமக்குள்ளே வரும்பொழுதுதான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். என் கேடயம் என் இரட்சணியின் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? அதனால தான் இந்த தலைப்பை வைத்திருக்கிறேன். தினமும் தேடி வருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். இந்த மாதிரி வார்த்தை கொண்டுதான் அவர் உங்களை வழிநடத்த முடியும். நான் உனக்கு இருக்கப்பா, கேடயமா இருக்கேன், துருகமா இருக்கேன், ஒரு குறை இருக்காது. நீ இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளும். வார்த்தையானது ஜீவன் உள்ளது. தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது அது ஜீவனை பிறப்பிக்கிறது. அது டெய்லி நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் பண்ணிட்டு சொல்லிட்டு அதனால மறுநாள் இல்லை, டெய்லி இந்த மாதிரி இதை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கணும். கேட்டுக்கொள்ள கொள்ள கொள்ள தான் அது நீங்கள் வளர்ச்சி பெறுவீர்கள். அதனால் தொடர்ந்து கேளுங்கள். கேட்கும் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இன்னும் அதிகமான பலனை அடைவீர்கள். நீங்களே பார்ப்பீர்கள், கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் போகும் இடமெல்லாம் அவர் கூட வருகிறார். அவர் எனக்கு எதிராக இருக்கிற மக்களுக்கு என் கண் முன்பாக தயவு கொடுக்கிறார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கேடயமா இருக்கிறார், துருகமாக இருக்கிறார், நான் கன்மலையாக இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும். அது எப்படி கேட்கும்? இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுதுதான் அது உங்களுக்கு வந்து சென்றடையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதில்லை. இப்பொழுது எல்லார் கைகளிலும் மொபைல் இருக்குது. நீங்கள் எடுத்து காலையில் எழுந்து இப்படிப்பட்ட சத்தியங்களை நீங்கள் கேட்க வேண்டும். கேட்டுக்கொள்ளுதான் உங்களுடைய மனம் அதிலே லயத்து இருக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவான உங்களுக்குள்ளே உலாவி உங்களுடைய வாழ்க்கை மாறும்போது மற்றவர்களை பார்ப்பார்கள். என்னோட அந்த பையனும் அந்த பொண்ணை எவ்வளோ அழகாக அந்த வார்த்தை கேட்டு எப்படி கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள், அதனால் தேவனுடைய வார்த்தை எப்படி வல்லமையாக செயல்படுகிறது என்று அவர்கள் மெய்மறந்து உங்களை பார்ப்பார்கள். அந்த மாதிரி வார்த்தைகளை பற்றிக்கொள்ளுங்கள். தேவன் இந்த மாதிரி வார்த்தைகளை உங்களை கொண்டு வந்து உங்கள் மனதை நிரப்புவார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.